விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் பரப்புரில் அமர்ந்திருக்கிற அண்ணன் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இந்த கருவாச்சி கிராமத்திற்கு அண்ணன் சீமானவர்கள் வருகிறார் அப்படின்னு தெரிந்த உடனே ஒரு பன்னெண்டு டாடா ஏஸ்ல குட்டி யானையில ஊரில் இருக்கிற மக்களை எல்லாம் காலையில பத்து மணிக்கே கூட்டு போயிட்டாங்களாம் ஏன்னா சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்துக்கு நிப்பாட்டுலங்கிற மாதிரி அண்ணன் சீமான் வர்றாருன்னு மக்களை கூப்பிட்டு கொண்டு போய் பக்கத்து பக்கத்துல கொண்டு நிப்பாட்டுக்காங்க நீ எதுக்கு இங்க கூட்டு போறீங்க எதுவும் கூட்டமா தலைவர் வர்றா இல்லைங்க தளபதி வர இல்லங்க சின்னவர் வர இல்லங்க அமைச்சர் வர இல்லங்க சும்மா இருங்க பத்து மணி வரைக்கும் இருந்துட்டு போயிருங்க பத்து மணி வரைக்கும் இருந்துட்டு போறதுக்கு காசா தங்கமா இருக்கியா தங்கமா இருக்கேன்னு சொல்லி மக்கள் போயிருக்காங்க இப்படி ஊர்ல இருந்து மக்களை கடத்திட்டு போறதுக்கு பதிலா நீங்க வைகோ சொன்ன அந்த தொழில செய்யலாம் வைகோ சொன்னாருல அந்த தொழிலை செய்யலாம் இது ஒரு அரசு இது ஒரு கட்சி இது ஒரு ஆட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாயு ஆட்சிக்கு வந்ததுக்கு மாம்பழம் திருநெல்வேலி பக்கத்தில் பெரிய பழைய பஸ் ஸ்டாண்ட்ல பள்ளிக்கூடம் படிக்கும் போது மாம்பழம் வாங்கலான்னு போனோம்னா கிலோ பத்து கிலோ பத்து கிலோ பத்து கிலோ பத்து மாங்க கிலோ பத்து ரூபாய் அப்படின்னு பக்கத்துல வாங்க போனா அரை கிலோ பத்து அரை கிலோ பத்து மாங்க தூரத்துல இருந்தா கிலோ பத்து பக்கத்துல வந்தா அரை கிலோ பத்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிக்கும் ஆயிரம் ரூபாய் கிலோ பத்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தகுதி வாய்ந்த இல்லத்தரசிக்கு ஆயிரம் ரூபாய் அரை கிலோ பத்து அந்த வியாபாரிக்கும் இந்த சோவாரிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நீட் விளக்கு அதுவே எங்கள் இலக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நீட்டை எதிர்த்து நாங்கள் போராடுவோம் கடிதம் எழுதுவோம் நீட்டை எதிர்த்து கையெழுத்து இயக்கம் நடத்துவோம் பத்து ஆட்சிக்கு முன்னாடி ஸ்டாலின் கிலோ பத்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வெல்கம் வெள்ள கொடை வெல்கம் மோடி கோபாக் மோடி வெல்கம் மோடி கேட்டாது அது வேற இது வேற அப்படி எதிர்கட்சி இப்ப எதிர்கட்சி அரசியல் செய் வெநடப்பு செய்யுங்க தூக்கி வந்து சஸ்பெண்ட் செய்யுங்க வைத்து அரசியல் செய்கிறது இதே இவர்கள் எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்கள் எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் அவங்களா செய்வோம் கேட்டது ஸ்டாலின் இப்ப அதே எதிர்கட்சி அரசியல் பண்ணா இவர்கள் கள்ளச்சாரை விவகாரத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள் எதிர்கட்சி அரசியல் தான் செய்யும் எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு கட்சியாக இருக்கணும்னு முயற்சி செய்து தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கோடி இறங்கிக்கலாம் நூறு கோடி வரைக்கும் கோடி கொடுத்து இந்த தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு இருக்கக்கூடிய உதவியாளர் எல்லாத்தையும் கூட்டு வந்து கூட்டு வந்து ஒரு டேபிள் போடுங்க பெரிய மணிய விழுப்புரத்தில் வாங்குங்க வாங்கிட்டு விக்கிரவாண்டி ஒரு தரம் விக்கிரவாண்டி ரெண்டு தரம் விக்கிரவாண்டி மூணு தரம் விக்கிரவாண்டி வித்துட்டு போயிட வேண்டியதான இதற்கு இடையில மக்களின் மீது நம்பிக்கை வைத்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து எப்படியும் இந்த மக்கள் நேர்மைக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று நம்பி உங்களை நம்பி நிற்கிறோம் இந்த கருவாச்சி கிராமத்தில் தான் ஒரு கூத்து நடந்துச்சு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சிறையில் இருந்திருக்காரு சிறையில் சிறையில் இருந்தவருக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் மாசம் மாசம் சம்பளம் போட்டுருக்காங்க எப்பேற்பட்ட நிர்வாகம் பாருங்க இந்த அரசு எதை பத்தி கவலைப்படுறது கிடையாது என்னமோ நடந்துட்டு போட்டோம் ஆனா மூணு வருஷம் ஆட்சியில நாங்கள் இந்த நாட்டை சொர்க்கமாக படைச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் நம்பிக்கிட்டு இருக்காருங்க உண்மையிலே ஸ்டாலின் என்ன பண்ற நல்லாட்சி கொடுக்க நம்பிக்கிட்டு இருக்காரு நல்லா ஆட்சி என்பது அவருடைய பாண்பில் நல்ல ஆட்சி என்பது சாராய குடிச்சது போனா பத்து லட்சம் சூப்பர் மக்கள் போராடவே இல்லையே நல்லாட்சி ஆனா அந்த மக்களுக்கும் இன்னைக்கு தேவைக்கு என்ன இன்னைக்கு தேவைக்கு அவன் என்ன பண்றான் அதை பார்த்து விட்டு மக்கள் அப்படியே கடந்து போறான் ஒரு நல்லவர்கள் கையில் ஆட்சி வரணும் வந்தால் இந்த நிலைமை மாறும் இதே பக்கத்துல விழுப்புரம் கிராமத்தில் மேல்பாதி இவர்கள் சொல்றாங்க நாங்கள் தான் தோல்ச்சியை போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தோம் நாங்கள் தான் ஆலய நுழைவு ஆரம்பித்து வைத்தோம் நாங்கள் தான் சாமி கும்பிடற உரிமையை வாங்கி கொடுத்தோம் யாருக்கு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் தான் சாமி கும்பிடுகிற உரிமையை வாங்கி கொடுத்தோம் சொல்லுகிற யாரு திமுக அந்த திமுக ஆட்சி செய்கிற இதே நிலத்துல விழுப்புரம் மேல்பாதையில துரபதியம்மன் கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் உள்ளவ முடியல திமுகவுடன் சாதனை என்ன கோயிலுக்கு பூட்ட போட்டான் சரி கோவில் கும்பிட முடியல போட்டு போட்ட குளத்துல குளிக்க போகும்போது எங்களை தடுக்கிறான் குளத்துக்கு போட்டு போட்டுருவியா சுடுகாட்டுல எங்களை புதைக்க விடல சுடுகாட்டுக்கு போட்டு போட்டுருவியா பூட்டு போடுவதல்ல புரட்சி ஸ்டாலின் இருந்ததால் அங்க பூட்டு போட்டாரு இதே அண்ணன் செந்தவனன் சீமா இருந்திருந்தா அந்த பூட்டை உடைத்து படையாச்சியும் பறையறையும் அந்த கோயிலுக்குள்ள அண்ணன் தம்பியா கூட்டு போயிருப்பாரு அதுதான் புரட்சி அதான் புரட்சி அப்படிப்பட்ட தலைவன் வேணும் வேங்க வகையில மலம் கலந்த தண்ணியை குடிக்க வச்ச குடிச்ச மக்கள் மீதே சிபிசிஐடி விசாரணை ஸ்டாலின் இருந்ததுனால மக்கள் மேல வழக்கு இதே அண்ணன் சீமான் இருந்திருந்தா வேங்கவையில் புது தொட்டி கட்ட மாட்டாரு பொது தொட்டி கட்டி தேவரையும் நாடாரையும் தேவேந்திரையும் பறையரையும் ஒரே தண்ணியை குடிக்க வச்சிருப்பாரு தண்ணி எப்படி தனித்தண்ணியை பிரிஞ்சுது அங்க இருக்கிற பறையருக்கு தனி தனி தொட்டி முத்திரைக்கு தனி தொட்டி அகமுடியாருக்கு ஒரு தனி எப்படி பிரிஞ்சது ஸ்டாலின் இருந்ததால் எவன் எப்படி போன நமக்கு என்ன எவன் ஓட்டு ஓட்டு வருதா அந்த ஓட்டை மட்டும் பாரு அப்போ எந்த சமூக நீதியும் இல்லை எந்த சமத்துவமும் இல்லை அதை மாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் களத்தில் நிற்கிறோம் அன்பிற்குரிய மக்களே பணம் கொடுப்பான் கொடுத்துக்கிட்டு இருக்கான் கொடுக்க வைப்போம் வாங்கிக்க வாங்கிட்டு இந்த அம்மன் கோயிலுக்கு போ அம்மன் கோயில் தானே போங்க போயிட்டு ஒரு அஞ்சு ரூபா ரொம்பலாம் கமிஷன் கேட்க மாட்டாங்க அஞ்சு ரூபா ரொம்பலாம் போடுறதை பெசாமிக்கு எடுத்து விட்றதை அஞ்சு ரூபா கொண்டு போய் போட்டுட்டு நல்ல வேண்டியது ஐயோ ஒரு நாசமத்து போறவன் ஒரு கேடு கட்டவன் ஒரு கேவலப்பட்டவன் அவன் நான் ரெண்டாயிரம் வாங்கிட்டேன் ஆனா இந்த முறை நான் அவனுக்கு ஓட்டு போட போறது இல்ல மூன்றாண்டு கால இந்த ஆட்சியினுடைய முடிவுக்கு கொண்டு வர இருக்கிற அச்சாரமாக இந்த முறை அபிநயா பொன்னிவளனுக்கு மயக்க சின்னத்தில் வாக்களிக்க போரண்டு சாமிட்ட கும்பிட்டுட்டு ஓட்ட மயக்கில போடு ஒரே ஒரு முறை மாத்தி போடு எத்தனை வருஷத்துக்கு போடுவேன் உதய சூரியன் ரெட்டேல மாம்பழம் எத்தனை வருஷம் ஒரு முறை மாத்தி போடு ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம் உங்கள் வயிற்று பிள்ளைகள் நாங்க ஒன்னும் அரசியல வந்து புத்தகத்துல அப்படியே படிச்சுட்டு ரெண்டாயிரம் புத்தகம் பத்தாயிரம் புத்தகம் படிச்ச வரல நாங்க பட்ட வழிய உங்ககிட்ட கடத்துறோம் உங்களை மாதிரி சாதாரண கிராமத்துல பிறந்து வந்தோம் இந்த ஊர்லயாவது நாலஞ்சு கடை இருக்கு உலகத்திலே கடையே இல்லாத ஊர் எங்க அண்ணன் அரணியூர் தான் நாங்களே ஒரு மளிகை கடை கிடைக்குமான்னு தேடி தேடி பார்த்தோம் ஒரு கடலம் டா மளிகைக் மளிகை கடையே இல்லாத ஒரு கிராமத்துல இருந்து பிறந்து வந்து தமிழ்நாட்டு அரசியலை தலையிலாக புரட்டி போடுகிற அந்த மகனுக்குத்தான் வழி தெரியும் அவனுக்கு தெரியும் அவனுக்கு சாலை இல்லாமல் நடக்க தெரியும் பேருந்து இல்லாமல் அவன் போயிருக்கிறான் சைக்கிள்ல பயணம் பண்ணிருக்கிறான் அடிபட்டால் அந்த அடிபட்டுக்கு அந்த புண்ணுக்கு மண்ணை தெள்ளி அள்ளி வச்சுட்டு போயிருக்காரு கபடி விளையாண்ட பொழுது அந்த கபடி விளையாட்டுல கை மூட்டு உடைந்த பொழுது கல்ல குடிச்சிட்டு கபடி அப்படி இழுத்து விட்டுட்டு போயிருக்காரு அவருக்கு தான் தெரியும் வழி தெரியும் மண்ணின் மகனுக்கு தெரியும் ஸ்டாலினுக்கு தெரியுமா கருவாச்சி கிராமம்னா என்னன்னு தெரியுமா அந்த மக்கள் படுற வழி தெரியுமா ஏழை எளிய மக்கள்லாம் என்னென்னு தெரியுமா ஒண்ணும் தெரியாது இங்க என்ன விளையுதுன்னு தெரியுமா தெரியுமா அண்ணன் சீமானுக்கு தெரியும் என்ன விலையும் அது என்ன விலைக்கு போகும் அதை எப்படி மாத்திரமுங்கிற ஒரு விஷன் இருக்கு ஒரு கனவு இருக்கு அந்த கனவு கொண்ட தலைவனுடைய படைக்கு வலிமை சேர்க்க அபிநயா புர்ணி உலவனுக்கு நீங்க நிறுத்துறோம் மருத்துவ எடுக்கிறோம் இந்த நாடு சீர்கெட்டு கிடக்கிறது விரும்பு விக்கிரவாண்டி தொகுதியில இது வரைக்கும் இருந்த சட்டமன்ற உறுப்புல எடுத்து பார்த்தா ஒருத்தர் கூட இந்த மண்ணுக்கு எதுவும் செய்யல ஒரு மாற்றத்தை விரும்பி மருத்துவரை நிப்பாட்டி இருக்கிறோம் அந்த மருத்துவருக்கு உண்மையான நேர்மையான மருத்துவர் தமிழ் மருத்துவர் அந்த மருத்துவருக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்